அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாயகம் வந்தது இருக்குதே, நம்ம எத்தனையோ பாக்கியங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எத்தனையோ அருள் பாக்கியங்களை எங்களுக்கு செஞ்சுக்கிறான். எத்தனையோ பாக்கியங்கள் எண்ணிக்கொண்டே செல்லலாம், நியமத்துகள், அருட்கொடைகள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த மா மனிதர் எங்களுக்கு கிடைத்ததை விட பெரும் பாக்கியம் வேறில்லை. ஏன்? அந்த தூதரை அல்லாஹ் அனுப்ப முன்னர் யாராவது முஃமின்கள் வாழ்ந்தாங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்துக்கு உயர்த்தப்பட்ட பின்னர் கொஞ்சம் முஸ்லிம்கள் இருந்தாங்க, அல்லாஹ்வை நம்பிய மக்கள் இருந்தாங்க கொஞ்சம் பேர். காலப்போக்குல மௌத்தாகி மௌத்தாகி ஒரு ஒரு கட்டத்துல முஃமின்களே இல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்துக்கு உயர்த்தப்பட்டு ஐநூறு ஐநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு பின்னர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. அப்ப அதுல முஃமின்களே யாரும் இல்ல, காஃபிர்கள். சரி, அந்த காலம் அந்த தூதர் எங்களுக்கு கிடைக்காவிட்டால் அல்லாஹ்வை நாம் அறிந்திருப்போமா? எல்லாம் இருந்திருக்கும், வானம் இருந்திருக்கும், பூமி இருந்திருக்கும், சொத்துகள், செல்வங்கள், குழந்தைகள் எல்லாம் இருக்கும், எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தான், கொடுத்தான் அவங்களுக்கும். ஆனால் பரிசுத்தமான அல்லாஹ்வை நாம் அறிந்திருப்போமா? மறுமை நாள் என்ற ஒன்று உண்டு என்பதை அறிந்திருப்போமா? விசாரணை என்று நடக்க இருப்பதை அறிந்திருப்போமா? சுவர்க்கம் நரகம் இருக்கிறது என்பதை அறிந்திருப்போமா? எது ஹலால் எது ஹராம் என்பதை அறிந்திருப்போமா? தெரிஞ்சுப்போமா இதெல்லாம்? ஆக அல்லாஹ் அந்த தூதரை நமக்கு தந்தது பெரும் அருள் பாக்கியம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நம் தூதரை பற்றி சொல்லுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு பேருபகாரம் செய்திருக்கிறான். என்ன உபகாரம்? இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். உங்களில் இருந்தே ஒரு தூதரை, உங்களில் இருந்தே ஒரு தூதரை அல்லாஹ் உமக்கு தந்தான் அல்லவா? தந்து உங்களுக்கு பெரிய பாக்கியம் செஞ்சுக்கிறான் அல்லாஹ் தான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த தூதர் நமக்கு கிடைத்தது பேரருள்.
على دربك نحيا في سلام يوم الزحام، خلفك نمضي وأنت الإمام.